ஏனுங்க
பத்தினி
ஏண்டி
நாங்க ரெண்டு பேருமுங்க அந்த வீரதங்கா பத்தினிக்கு தோழி மாதிரி பண்ணுங்க.
கையால்.
அவை சொன்ன வேலையெல்லாம் செய்வோங்க.
ஆமாம் சாமி.
ஐயோ மானம் கெட்டு போச்சு.
அதனாலங்க
ஏன் சாமி?
ஐயோ மானம் கெட்டு போச்சு.
நம்ம வீரதங்கா பத்தினிங்க என்னமோ நீங்க அவங்களுக்கு அண்ணன் தானா?
அவங்களுக்கு அண்ணன் எங்களுக்கு அப்படித்தான்
ஐயோ மானத்தை வாங்குறாங்க. ஆமா ஆமா ஆமா.
அதனாலங்க இவன் வந்துங்க கொஞ்சம் அடங்கா போடாதீங்க. பத்ததையும் உங்க மேல நோட்டம் பண்ற வேற ஒரு சாமாத்தியம்.
சாமி.
ஏண்டி?
அவ அப்படியாதானுங்க. நம்மளைய தங்கச்சி வர சொன்னாங்க, 1000 பேர்த்தையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க சாமி.
வீரதங்கா பத்தினி நம்மளை கையோட வர சொன்னாங்க.
தங்கச்சி வர சொன்னாங்களா?
ஆமா சாமி.
இத கல்யாணம் பண்றது எனக்கு ஒண்ணு இல்லையா?
இல்லைங்க சாமி,
ஏனுங்க உங்களுக்கு அப்படி நினைப்பா?
ஏன்
வீரதங்கா பத்தி நான் போய் சொல்லிடுறேன்.
என்னன்னு
இப்படியே இங்க நடந்தது போய் சொல்லிடுறேன்.
இந்த மாதிரி நீங்க அனுப்பிச்சு விட்டீங்களா, அது எங்க மேல அதை கை வைக்கிறான்னு போய் சொல்லு.
ஏய் இந்த புண்ணியமா போகட்டு, நம்ம மானத்தை கெடுத்து மந்தையில வச்சிடாதீங்கடி.
ஏன் சாமி? சாமி
ஐயோ மானம் கெட்டு போயிரு. தங்கச்சி கேட்டா என்ன நினைப்பா?
ஏன் அப்படியா?
ஏன் சாமி?
ஏங்கண்ணே
ஓ
ஏன் சாமி
அல்லு அல்லு இங்க வாரு.
இப்பதான் தள்ளி நிக்க சொல்றீங்க, வந்தோன்னு சொல்லி இருந்திருக்கலாமல்ல. ஏன் சாமி?
நான் கம்முன்னு தான் இருந்தேன்.
நான் கம்மன் இல்லைங்களா?
சரி போனா போச்சாதமணி, இங்க வாரு.
ஏன் சாமி? சாமி கொடுத்துருங்க வந்ததுக்கு சூசு கீது குடிச்சிட்டு போறோம்.
இங்க நடந்ததெல்லாம் போய் ஒண்ணு சொல்லிடாதீங்க. வாங்கிக்கிற வாங்கிக்கிற வாடு. ஆமா எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க?
ஏன் சாமி? சாமி என்னன்னு தெரியலீங்க. காலையில வீரதங்கா பத்தினி வந்தாங்க. எங்க நடந்தாலும் இந்த மாதிரி அண்ணன் 1000 பேர் இருக்கிறாங்க, உடனடியா போய் கூட்டிட்டு வாமா, அண்ணன் கிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
அப்படியா?
சீக்கிரம் வாங்க.
என்ன விஷயம்னு தெரியல, நீங்க வந்துருங்க அண்ணா.
சரி சரி வந்தா.
ஆமா
அடுத்து எங்க போறீங்க?
அடுத்தது சாமி எல்லா பக்கம் போவாங்க,
ஏனுங்க நாங்க எங்கெங்க போறது?
எங்க போறீங்க அடுத்தது?
நான் வீட்டுக்கு போற நேரம்.
வேப்பத்தூர் போய் கருப்பத்தூர் போவாங்க.
இரு இரு இரு. அடா இந்த வெயில் எங்கேயும் போக வேண்டாம்.
ஏனுங்க?
சரி வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆமாங்க.
அது அதுக்கு தான் சொன்னேன்.
ஏன் சாமி நம்மளை பார்த்துட்டோம்னு வச்சுங்க, நீங்க ஊரு ஊரா சொல்லிட்டு வந்துருவீங்க.
பாவம். ஆமா அதே கேட்டேன், நமக்கு
ஆமா
அதனாலதான் உங்களை பாக்குறோம்.
அந்த வேலையை பாத்துக்கோ.
உங்களை பாவி அதுக்குத்தான் வந்தோம்.
ஏய்
ஓ
ஏன் சாமி இந்த காலை வச்சுக்கிட்டே ஊரு ஊரா பத்த வைக்கிறீங்களே, கால் நல்லா இருந்து எப்படி வைப்பீங்க?
காலத்தே கொஞ்சம் கோண. ஆமா அதனால சரி குமார்
ஆமா
ஏன் சாமி?
நான் போய் சொல்லிடுறேன்.
சரிங்க சாமி, நீங்க விளையாட்டுக்கு இப்படித்தான் பண்ணுவீங்க.
நீங்க தான் மறந்து கூட சொல்லிடாதீங்க நடந்தது எல்லாம். அது இருக்கிற விளையாட்டுக்கிறதெல்லாம் ஆமா
உண்மைதான் சாமி. நீங்க ஆறு வேற ஆறாச்சுமா.
ஆமா
என்று சொல்லி இந்த தாதிமார் பெண்டவை தாட்டி விட்டாங்க.
சரி. ஆமா
சரி.
சாடைக்கு சப்பானை மூட்டி விடக்கூடிய ஒண்டி வேடவராஜா இப்படி தாட்டி விட்டு விட்டு ஐயோ மானம் கட்டு போயிருவான்னு சொல்லி அண்ணன் தம்பி 1000 பேர்களை இப்ப ஒன்று கூடி திருப்பத்தூர் கருப்பத்தூர் வீரப்பூர்ல இருந்து 1000 பேர்கள் ஒன்று கூடி அப்ப ஒரு சீக்கிரமாகத்தானே வீரதங்க கோட்டை தேடி அம்மா
சரி. அட ஆமாம். அடடே. ஆம். ஆமா. ஆமா.
வேகமாக வாராரே கண்ணே
எங்க வீரதங்க கோட்டரேடி அண்ணே
அமலசாமியா.
வேகமா வாராரே சுவாமி.
அண்ணன் தம்பி 1000 பேர்கள் ஒன்று கூடி காக்கா கூட்டம் போல காளி வாழையுடைய அண்ணன் ஒன்று கூடி
அடடே
ஒன்று கோடி
வீரதங்கா கோட்டைக்கு வருகிறாங்க.
வருகிறார்கள்.
இது கண்ட வீரதங்கா பத்தினி கரகாளியம்மன் கோவில் பண்டகசாலை அண்ணன் தம்பி 1000 பேரையும் அமர வச்சு அவர்களுக்கு பால் பழம் கொடுத்து பசியாத்துறாங்க.
ஆம். அடடே சரி.
இப்படி பசியாத்தி விட்டு அம்மா வீரதங்கு தாதிமார் பெண்களை விட்டு அண்ணன் தம்பி 1000 பேர்த்தையும் வர சொன்னீங்க.
ஆம். ஏனுங்க அண்ணா? ஆம். உண்மைதானுங்க அண்ணா.
ஏதால கோயக்கில் சாட்டி ஏதால வேண்டுதல் நடக்கலாம் ஐயாவா,
வேண்டலான்னு
ஆமா, எதுக்கு வர சொன்ன?
என்ன காரணம் என்று சொல்லையிலே
அண்ணா. ஆம்.
சொல்ல.
அண்ணா அதெல்லாம் இல்லைங்கன்னா வளநாட்டு சீமையிலிருந்து வந்துக்கிறான் சேவகன் வீரமாக சாமுகன்.
ஆமாம். சேவகன் வந்து. ஆம்.
ஓஹோ, சரி.
நம்ம கரகாலியம் போய் கட்டக்கு கொண்டு வந்து ஓட்டுக்கிறோமா இரும்பு கரி உமி எல்லாம்
ஆஹா, ஆமா,
ஆமாங்க.
60 மக்கரி கரி 70 மக்கரி உமி 7 வண்டி பாறை இரும்பு எல்லாம் வீரபாகு சாம கேட்டு வந்துக்கிறான் குறியாப்பா.
உமி. ஆமாங்க.
ஓஹோ,
குறியாப்பா கொஞ்சம் இரும்பு கேட்க வந்திருக்கிறான்.
ஏன்னா வளநாட்டு சீமையிலே அண்ணமாருக்கு சண்டையாமா,
ஆ, சரி.
ஆமாங்க.
அவர்களுக்கு இரும்பு தேவைப்படுதாமா, அதனால குறியாப்பு கேட்டு வந்திருக்கிறாள்ங்கிறண்ணா.
சரி. ஆமாங்க சுவாமி.
என்ன இருந்த போதிலும் பாருங்கிறண்ணா,
ஆம்.
ஆமா
தலை இருக்கிற வாழ ஆடலாமா?
ஆமா,
அதனால எனக்குன்னா உங்களை வர சொன்னேன்.
ஆஹா,
எனக்குன்னா இரும்ப கொடுக்கறதா வேண்டாமா, சாமன் இருக்க சொல்றதா போக சொல்றதா
ஆமாம்.
ஆ,
என்று சொல்லையிலே அம்மா வீரதங்கு நாங்க அண்ணன் தம்பி 1000 பேர்களும் தானே கோயக்கற்ற பேச்சை எடுத்தாலே கோமன் கட்டுற வளர்ப்பு
ஆமாம். ஏனுங்க அண்ணா? அண்ணா. அடட சண்டைக்கு.
ஆமா,
சண்டை கட்டுறக்கு
ஆமா.
ஆ, இருக்கா.
இப்படி இருக்கையில எங்க போய் நான் கோய கட்டுறாப்புல இருக்குது.
அண்ணா.
ஆமா, ஆ,
அது மட்டும் இல்லாம வீரதங்கு இரும்ப கொடுத்தா பகை வந்து சேரும்,
நேரம்.
ஆமாம்.
அதனால இரும்ப கொடுக்க வேண்டாம்.
ஆஹா, சரி.
சரி.
அப்படி மீறி கொடுத்தா உம்மட சௌகரியம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். நீயே கொடுத்துக்கோ, நீயே வாங்கிக்கோ.
ஆஹா,
நாங்க ஒரு சமயம் அண்ணன் தம்பி 1000 பேரும் இந்த கோவணம் கட்டுற வேலையை விட்டு போ மறந்து
ஆமா
ஆமா.
கோய கட்டுற வேலைக்கு வந்தோம்னா எங்களுக்கு இரும்பு கரியும் இருக்கணும்.
வந்தவண்ணா வேணுமம்மா.
நீ கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி உன்னுடைய விருப்பம் என்று சொல்லி
சரி. ஆமாம்.
சொல்லி
அண்ணன் தம்பி 1000 பேர்கள் அப்ப வாக்கானது கொடுத்து விட்டு
சரி.
கொடுத்து விட்டு
வீரப்பூர் கருப்பத்தூர் வேப்பத்தூர் போய் சேர்றாங்க 1000 பேர்களும்.
வீடு வரைக்கும் போறார்கள்.
இப்படி இருக்க
ஆஹா,
ஆம்.
வீரதங்கா பத்திரி வீரபாகு சாம்புகளை கூப்பிட்டு
சரி.
கூப்பிட்டு
வீரபாகு, ஆனால் இரும்பு கறி உமிய அண்ணன் கூட கொடுக்க வேணாண்டாங்கப்பா.
சரி. ஆம். அப்பா ஏனுங்க சுவாமி?
ஐயோ சாமி, பெரியோடு உச்சைக்கு வர கரியா வலிச்சு கையில கொடுத்தாப்பல சாமி இப்படி சொல்றீங்களே,
அடட. ஆமா.
சொல்றீங்களே.
ஐயோ சாமி, ஐயோ சாமி, கருப்பரு கொஞ்சம் கொடுங்க இரும்பு கறி உமிய.
ஏனப்பா? அவன் அப்பா
அப்படி கொடுத்தீங்கன்னா சாமி நீ
ஆமா,
ஏனம்மா?
குழி வெட்டி போட்டு ஆ கொடுங்க, நான் கொண்டு வந்து ஓட்டுறேன் குழியில.
எதுக்கு? எதுக்கப்பா?
குழியிலையா? எந்த குழியில?
ஐயோ சாமி, அத்திவாரம் எடுத்து போட்டு ஆள் விடுங்க.
அப்படியா?
நான் கொண்டு வந்து இரும்பு கம்பி போட்டுறேன்
சரி சரியாப்பா, சரி இருந்தாலும் பரவாயில்ல.
என்று சொல்லையில ஒரு சாம்பகன் இப்படி வந்து சிலாங்களுக்காக கேட்கிறான்னா நாம இல்லைங்க முடியுமா?
ஆமாம், எப்படி சொல்ல
முடியாது.
ஒரு அரசுக்கு ஆதரவாக இருக்க வேணும்னு சொல்லி
முடியும்? ஆமாம்
ஆமா
அரே வீரமாக சாம்பகா அப்படி எடுத்துட்டு போய் இரும்பு கரியுமையே என்று சொன்னார்.
சாமி. ஆமாம் சரி.
சொன்னார்.
சாம்பகம் பார்த்த நம்ம ஊரு போய் வண்டி ஓட்டிட்டு வந்தோம்னா ஒரு காட்டுக்காரர் வாம்பாங்க, ஒரு காட்டுக்காரர் வேண்டாம்பாங்க.
ஆம். அடட. ஆமாம்.
வேண்டாம்
வேணாமாங்க.
அதுக்குள்ள 1000 பேர்த்துல ஒருத்தருக்கு மனசு மாறினா பொழப்பு கெட்டு போயிரு.
ஆமாம்.
கெட்டு போயிரு.
நம்மளுக்கு 12 பலம் இருக்கிறது மையானா இது என்ன பெரிய காரியம்?
அடட. ஏய்.
அப்படி இந்த வந்து கொங்கால கம்பளியை விரிச்சு போட்டேன்.
சரி
சரி.
60 மக்கரி கறி எடுத்து கொட்டுனேன், 70 மக்கரி உமி எடுத்து கொட்டுனேன், மூட்டையா கட்டிட்டேன்.
ஓட்டுன. ஆம். சரி.
அந்த 7 வண்டி பாறை இரும்பு கறியை இரும்பு போல இறங்கி போட்டேன்.
ஆமாம்.
அதுலயே 2 இரும்பு எடுத்து கட்டா போட்டேன்.
எடுத்து
ஆமாம்.
கட்டா போட்டு அப்ப வீரமாக சாமகன் தானே எங்க தாயம் மனசு தம்பூரப்பன் நெஞ்சிரண்ணி அப்ப எடுத்தார் இரும்பு சுமைய வீரமாக
சரி. ஆமாம். சரி. ஆமாம்.
சாமையான
இடகால வெட்டி சாமி தூக்குற இரும்பு கறியை.
ஆமாம்.
அப்படி தூக்கையிலே எம்பெருமான் நீ என்ற வடிவெடுத்து இரும்பு சுமையை வெட்டி
தூக்கிறார்.
ஆம்.
அப்ப இரும்பு சுமை வந்து சில்லு தலையில உட்காருது.
தலை மேல போறது.
போறையிலே பார்த்தாங்க வீரதங்கா பத்தினி வீரமாக சாம்புகா இப்படி தூக்கிட்டு போறையே சாம்புகா உனக்கு இரும்புங்காருமாதேயம் ஏய் எட்டாரையம்மாரியம் எட்டாரையம்மாரியம் ஆங்காருமாரியம்.
ஆம். அடட. அப்ப சாம்பகா. ஏ
உன்னை போல வல்லவன் உலகத்துல யாரும் இல்ல சாம்புகா என்று சொல்ல.
யாரும் இல்லை சாம்பகா. ஆம்.
ஆனா சாமி இதமாக சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து வரணும்னு சொல்லுவாங்க சாமி.
சாமி. அடட. ஆமாங்க சாமி.
சொல்லுவாங்க.
நான் என்னைக்கு சாமி ஊராமூருக்கு புள்ளையா பிறக்கல, அதனால சாமி தூக்கு சுமையா தூக்கிட்டு போறேன்.
ஆமாம். தூக்கிட்டு போற அளவு தெரியும் சாமி.
அப்பத்தே நாளைக்கு கொண்டு வாழ முடியும் புரியாப்ப ஆமா என்று சொல்ல,
அப்படியா? சரி சரி.
ஆம்.
சரி போய் வா சாம்புகா என்று சொன்னான்.
சாமி. ஆம்.
அப்ப வீரபாகு சாம்புகன் காடு மலை வனம் வனாந்தரங்களை எல்லாம் கடந்து
அடட. ஆம்.
தொடர்ந்து
வளநாடு வருகிறான் சாம்புகன்.
ஆமாம்.
சங்கவனத்துக்கு முன்னால வந்து இரும்பு கரியுமை எல்லாம் திடீர் இறக்கி போடுறேன்.
இறங்கி போற.
இறக்கி போட்டு விட்டு பொன்னாமல சாமி கிட்ட போய் தகவலை சொன்னான்.
ஆம்.
சொன்னார்கள்.
அப்ப சொன்னாங்க பொன்னாமல சாமி, வா வீரபாகு
சுவாமி
சாமி.
வரே சாம்புகா, நீ பேருக்கு தோட்டியடா எப்பா அண்ணன் தம்பி, உன்னை போல வல்ல உலகத்துல யாரும் இல்ல சாம்புகா.
ஏறுங்க சாமி. உண்மைதானுங்க. அண்ணன் தம்பி. சரிங்க சாமி.
சாம்புகா ஒரு சீக்கிரமாக நீ சிறுக்கா முளியூர் சென்று ஆசாரிமார் 7 வீட்டுக்காரர் இருக்கிறாங்கல்ல, 7 வீட்டுக்காரரை கூட்டிட்டு வா.
சாமி. சாமி. ஆமாம். சரிங்க சாமி.
கூட்டிட்டு வா,
கூட்டிட்டு வந்து அட்டமானசு கொடுத்து அவங்களுக்கு
ஆம்.
கொடுத்து
ஒரு சீக்கிரமாக இந்த வளவேலை அடிக்கட்டும் என்று சொன்னார் பொன்னாமல சாமி.
சாமி. ஆமாம்.
அதன் பிரகாரமே வீரபாகு சாம்பகன் சிறுக்காம்புலியூர் வந்து இந்த ஆசாரிமார்கள் 7 வீட்டுக்காரருக்கு தகவல் சொல்றேன்.
அடடே. ஆமாம்.
அண்ணன் தம்பி 7 வீட்டுக்காரர்கள் ஒரு சீக்கிரமாக வளநாடு வந்து பொன்னாமல சாமி இடத்திலே
அடடே.
ஆமா
ஆனால் தகவலை அறிகிறாங்க.
ஆமாம்.
அப்ப உண்ணாமலசாமி இவர்களுக்கு ஆளுக்கு ஒரு வல்ல முத்து அள்ளி கொடு
சரி. ஆம்.
ஆஹா.
என்று சொல்லி முத்து அள்ளி கொடுக்கிறாங்க.
ஆமா.
சரி.
கொடுத்தார்கள்.
3 நாள் 6 பொழுதுக்குள்ளே வள வேலைகளை முடிக்க வேணும்.
ஆம். சரி.
மேல பறக்காமல் மேக வளையும், கீழ பறக்காமல் கிட்டி வளையும், அல்லையில் பறக்காத அரக்கு வலை என்று சொல்லி 12,000 வலை அடிக்க வேணும்.
ஆமாம். சரி. ஆமாம்.
நாகனை சங்கரிக்க பட்டாவடிக்க வேணும், வேங்கனை சங்கரிக்க வெற்றி வேல் அடிக்க வேணும், கிளியை பிடித்து அழைத்துக் கொண்டு வர 5 வர்ண பஞ்சவர்ண கூடு செய்ய வேணும்.
ஆமாம். சரி சாமி.
செய்ய வேண்டும்.
இப்படி எல்லாம் செய்து முடித்தா அடுத்தபடியா கிளிவேட்டைக்கு புறப்படுறாங்க, ரெடியா இருக்கும் என்று சொல்லி
ஆமா. ஆஹா.
ஆம்.
அட்டவானசு கொடுத்து அனுப்பினார்
சரி.
ஆமா.
பொன்னாமலசாமி ஆசாரிகளுக்கு.
ஆம்.
ஆஹா.
அப்ப ஆசாரிமாருங்க வந்து வாக்கையிலே சங்குவனத்துக்கு முன்னால பணமரத்தை அடித்துண்ட போல இரும்பு சுமையும் கிடக்குது.
பெரிய பெரிய சுமைகள்.
இந்த கட்டையே அவுக்க முடியாது.
ஆமாம்.
ஐயோ இது மாநிலம் சொல்ல முடியுமா என்று சொல்ல வீரபாகு இந்த இரும்பை எல்லாம் கொண்டு வந்து காமாட்சி அம்மன் கோயில் பெரிய பற்றைகளை போட்டு நாங்க வளவேலையை முடிக்கிறோம் என்று சொல்லி ஆசாரிமார் அட்டமானசங்கள் வாங்கிட்டு
சரி. ஆம். ஆம். சரிங்க சாமி. ஆம்.
ஆஹா.
இரும்பு கரி உமி எல்லாம் காமாட்சி அம்மன் கோயில் பற்றைகளை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க, பெரிய பற்றைகளை.
ஆமாம்.
அடுத்தபடியாக அந்த வலை அடிச்சு முடிச்சா அன்னமார் சாமிகள் கட்டு வரக்கமோ கணவரக்கமானது கட்டி தங்கா கட்ட வளவு வல்லாமை எல்லாம் பார்த்துவிட்டு அண்ணன்மார் சாமிகள் கிளிவேட்டைக்கு புறப்படக்கூடிய நிகழ்ச்சியானது நாளைய தினம்.
ஆமா. கட்டி பார்த்து விட்டு ஆமாங்க சுவாமி.
மங்களம் ஜெயமங்களம் பாடி பாடி பாவத்து பார் மங்களம்.
பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம், பழைய பக்கீரந்தோகர் போர்க்கு சுபமங்காளம்.
பாடி பாடி பாவத்து பார் மங்களம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.